செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களையும் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த முத்தகீங்கள், சாலிஹீங்கள், நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து வைப்பானாக. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கால அல்லாஹு தஆலா இன்னத்தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹு தஆலா அவருடைய அருள் மறையிலே கூறுகிறான், அல்லாஹு தஆலா இடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே ஒரு மார்க்கம் தீனுல் இஸ்லாம் தான். அது இந்த உலகத்தில் உள்ள விடயங்களையும் மறுமையில் நடைபெறுகின்ற விடயங்களையும் திட்ட தெளிவாக கூறிய ஒரு மார்க்கம். இந்த உலகத்திலே பிழையான வழிகளையும் சரியான வழிகளையும் இறை வழிகாட்டல்களும் நபித்துவ தூதுகளும் எமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றன. பகுத்தறிவையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த உலகத்தை மறுமைக்காக பயன்படுத்துபவர்தான் ஜெயம் பெற்றவர், ஜெயசீலர். சன்மார்க்கம் இஸ்லாத்திலே அல்லாஹ் எங்களை படைத்ததற்காக வாழ்நாள் பூராக சுஜூதிலிருந்து நேரத்தை கழித்தாலும் அதற்கு நன்றி கடனாக ஈடாக மாட்டாது என்று இமாம் கஸாலி ரஹ்மஹுல்லா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே அல்ஹம்துலில்லா சும் அல்ஹம்துலில்லா, புனிதமான தீனுல் இஸ்லாத்திலே பிறக்க வைத்து அல்லாஹ் வாழ வைத்திருக்கிறான். இறுதி முடிவும் அந்த இஸ்லாத்திலே தான் அமைந்திருக்க வேண்டும். வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணிக்க கூடாது என்று அல்லாஹ் இறை கட்டளை பிறப்பித்துள்ளார். அந்த கட்டளை ஒரு பாரதூரமான ஒரு கட்டளை. கடைசி வரை சங்கையான இஸ்லாத்தை பாதுகாத்து ஒப்படைத்து விட்டு நாம் இறுதி மூச்சோடு கலிமாவோடு கரை சேர வேண்டிய பொறுப்பு எமக்கு இருக்கிறது. இடையிலே சிதறல்கள், சிந்தனை பிழையான சிந்தனைகள், மோசமான வழிகாட்டல்கள், இஸ்லாத்துக்கு முஸ்லிம்களுக்கும் அகீதாவுக்கும் தௌஹீதுக்கும் மாற்றமான கொள்கைகளை விட்டும் தவிர்ந்து திட்ட தெளிவான மார்க்கத்திலே நாம் வீறு நடை போட வேண்டியவர்கள். நம்முடைய வழிகாட்டல் அல் குர்ஆனும் அஸ்-சுன்னாவும் அது ரெண்டையும் பின்பற்றி நடக்கும் காலமெல்லாம் வழி தவறவே மாட்டோம் என்பதை கண்மணி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர்கள் கூறி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி இரண்டு வருடங்கள் கடந்து விட்ட நிலையில் எத்தனையோ பிழையான கொள்கைகளும் இஸ்லாத்துக்கு விரோதமான நடைமுறைகளும் உலகத்திலே பரிணமித்து கொண்டிருப்பதை அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே நாம் நபி அவர்களும் அவர்களுடைய சஹாபாக்களும் வாழ்ந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்ற கொள்கையை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனக்கு முன்னால் வாழ்ந்த கூட்டத்தினர்கள் எழுபத்தி மூன்று எழுபத்தி இரண்டு கூட்டமாக பிரிந்து சென்றார்கள், கருத்து மோதல்களிலே இருந்தார்கள். ஆனால் என்னுடைய உம்மத் எழுபத்தி மூன்று கூட்டமாக பிரிந்துவிடும், ஒரே ஒரு கூட்டத்தை தவிர. அக்கூட்டத்துக்கு பிர்கத்துன் நாஜியா என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அது ஈடேற்றம் அடைந்த ஒரு குழுவினர்கள், அவர்களைத்தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்று குறிப்பிடுகிறது வேறு ஹதீஸ்களினூடாக. நபி அவர்கள் சொன்னார்கள், தரத்துக்கும் அலல் பைவா, உங்களை நான் திட்ட தெளிவான மார்க்கத்திலே விட்டு செல்கின்றேன். லைலுஹா கனஹாரிஹா, இரவு கிடையாது, இரவில் வெளிச்சம் இருந்தால் தான் ஒரு பொருளை தேடி எடுத்துக்கொள்ள முடியும். இந்த மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம்? முழுமையாக வெண்மையானது, தெளிவானது. பகல் நேரத்தில் விடயங்களை கச்சிதமாக கண்டு கழித்து நிறைவேற்றுகின்றது போல இந்த மார்க்கத்திலே சந்தேகம் இல்லை, பிழையான வழிகாட்டல்கள் இல்லை. அப்படி பிழையான சிந்தனைகளுக்குட்பட்டு வழிதவறி செல்கின்றவரை தவிர அவரை நாம் ஒன்றும் செய்ய முடியாது. நபி அவர்கள் பிர்கா நாஜியா என்று சொன்னார்களே, ஈடேற்றம் பெற்ற கூட்டம் என்று சொன்னார்களே, அந்த ஈடேற்றம் பெற்ற கூட்டத்தை நாம் அடைய வேண்டும், தேட வேண்டும், படிக்க வேண்டும், அதிலே உறுதியாக இருந்து மரணிக்க வேண்டும். சில சந்தேகங்களை சிலர்கள் எமக்கு முன்னே கொண்டு வந்து சொல்வார்கள். நாம் ஈமான் இஸ்லாத்திலே ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும். பிழையான சிந்தனைகளும் மௌட்டிக சிந்தனைகளும் நமக்கு உகந்ததல்ல. நாம் தெளிவான மார்க்கத்திலே இருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொருத்தரும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஒருத்தரை காட்டி இவர் வழிகேட்டிலே இருக்கிறார், பிழையான சிந்தனையிலே இருக்கிறார், பிழையான சிந்தனையாளர்களோடு இருக்கிறார் என்ற சந்தேகங்களை மக்கள் மத்தியில் பரப்பி விடுவதென்பது ஆக மோசமான ஒரு விடயமாகும். ஒரு கட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே யுத்தத்தை முடித்து விட்டு வந்த ஒரு சஹாபி சொல்லுகிறார்கள், ஒருவரை நான் வெட்டி வீழ்த்துகின்ற போது அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லியும் நான் அவருடைய தலையை கொய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ், அவர் மாண்டு மடிந்து விட்டார், இது நிலைமை என்ன என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லியும் நீர் அவரை ஏன் வெட்டினீர்? இல்லை யா ரசூலல்லாஹ், இந்த வாளுக்காக பயந்துதான் அவர் அந்த கலிமாவை சொன்னார், மொழிந்தார். நபி அவர்கள் கேட்டார்கள், அருமையான வழிகாட்டல், அவருடைய உள்ளத்தை நீ பிளந்து பார்த்தீரா என்று கேட்டார்கள். உள்ளத்தை யாராலும் பிளந்து பார்க்க முடியாது.
ஒருத்தரை ஒருத்தர் இவர் வழிகேட்டிலே இருக்கிறார், பிழையான சிந்தனையிலே இருக்கிறார் என்ற கதைகளை சமூகத்துக்கு மத்தியில் கட்டமைத்து இந்த சமூகத்துக்கு அவர்களினால் கிடைக்கின்ற பயன்களை இல்லாமல் செய்கின்ற கூட்டத்தினர்கள் நம் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். இது எமடைய ஈமானுக்கு உழைவிருக்கின்ற ஒரு முக்கிய ஒரு பிழையான தவறான ஒரு சிந்தனை. எனவே உள்ளத்தை அறிந்தவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். பிழையான சிந்தனையிலே இருக்கிறார், பிழையான வழிகாட்டலிலே இருக்கிறார். இவர் கூடாது, இவர் சரி என்று சொர்க்கவாதி நரகவாதி, ஈமானியம் ஈமான் அல்லாதவர் என்று முடிவு செய்வதற்கு நமக்கு உரிமை கிடையாது. சிலர்கள் முஸ்லிமாக பிறப்பார்கள், முஸ்லிமாக வாழ்வார்கள், முஸ்லிமாகவே மரணிப்பார்கள். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. சிலர்கள் முஸ்லிமாக பிறப்பார்கள், முஸ்லிமாக வாழ்வார்கள், இஸ்லாம் இல்லாமல் மரணித்து விடுவார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா. சிலர்கள் இஸ்லாம் இல்லாமல் பிறப்பார்கள், இஸ்லாம் இல்லாமல் வாழ்வார்கள், இஸ்லாம் இல்லாமலே மரணித்து விடுவார்கள். நவுது பில்லாஹ். இன்னும் சிலர்கள் இஸ்லாம் இல்லாமல் பிறப்பார்கள், இஸ்லாம் இல்லாமல் வாழ்வார்கள், இஸ்லாத்தோடு கலிமாவை மொழிந்த நிலைமையில் மரணிப்பார்கள். இந்த நான்கு கூட்டத்தார்களையும் நாம் படித்துக் கொள்ள வேண்டும் நபி அவர்கள் சொன்ன கருத்து. எனவே நாம் முதலாவது சொன்ன கருத்திலே ஈமானியத்திலே பிறந்தோம், ஈமானியத்திலே வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ், இஸ்லாத்திலேயே மரணிப்போம். அல்லாஹ் எங்களுடைய வழிகாட்டலை சீராக்கி வைப்பானாக. அன்பின் இஸ்லாமிய சகோதர பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாதங்களுடைய எண்ணிக்கை பன்னிரண்டாகும் என்று குர்ஆனே சொல்லுகிறது. இந்த மாதம் துல்கஅதா மாதத்தின் இறுதி நாள் என்று புனித மாதங்களில் ஒன்று இந்த மாதம். ஹஜ்ஜிக்காக நியத்து வைக்கின்ற மாதங்களில் ஒன்று இது. இந்த துல்கஅதா மாதத்திலேதான் நபி அவர்கள் நான்கு தடவைகள் உம்ரா வணக்கத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள் அவருடைய வாழ்நாளிலே. இதனை அடுத்து இன்ஷா அல்லாஹ் இறைவிக்கு பிறை காண்பார்கள், கண்டால் அல்லது காணாவிட்டால் துல் ஹஜ்ஜி மாதம் இறுதி மாதம், பன்னிரெண்டாவது மாதம், அதுவும் நான்கு சிறந்த மாதங்களிலே ஒரு மாதம். அந்த மாதத்திலே ஹஜ்ஜிக்காக நியத்து வைத்து மக்கள் இறை அழைப்பை நோக்கி மக்கமா நகரை லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் என்ற நாமத்தை மொழிந்தவர்களாக நபி அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எமது தந்தை, எமது தந்தைமார்களில் மூன்றாவது தந்தை அவர்கள். முதலாவது தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது தந்தை நூஹ் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மில்லத் அபீக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். உங்களுடைய வாப்பா அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள் நபியே என்று நபிரது நபிக்கு சுட்டி காட்டியிருக்கிறான். எங்களுடைய வாப்பாவுக்கு அல்லாஹ் சொன்னான், வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ் யஅதூக ரிஜாலன் வஅலா குல்லி லாமிரின் யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக்.
நபியே, ஹஜ்ஜுக்காக அழைப்பு விடுங்கள். நாயனே இறைவனே, நான் அழைப்பு விடுக்கிறேன். சரி, இந்த அழைப்பு மக்கள் மத்தியில் இங்கிருந்து எங்கே புறப்பட்டு எங்கே அடையப் போகின்றது? உன்னிடத்திலே சொன்னது அழைக்குமாறு என்று, அழைப்பை எட்டி வைக்கின்ற பொறுப்பு என்னுடையது என்று அல்லாஹ் சொன்னான். எனவே எட்டி வைத்தார்கள். யாராருக்கெல்லாம் ரூஹுகளிலே அந்த பாங்குடைய ஓசை கிடைத்ததோ சந்தர்ப்பம், அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நிறைவேற்றுவார்கள். அதனை தான் நாம் சொல்லுகின்றோம், லப்பை, இதோ நான் அடிபணிந்து வந்து விட்டேன் யா அல்லாஹ், உன்னுடைய அழைப்புக்கு நான் தல்பியா, இதோ நான் அடிபணிந்து வந்து விட்டேன். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், நீ உயர்வானவன் யா அல்லாஹ், உனக்கு எந்த இணை துணையும் கிடையாது யா அல்லாஹ். இந்த ஷிஆர், இந்த அடையாள சின்னம், இந்த ஞானத்தை ஹஜ்ஜாஜிகள் கூறிக்கொண்டு செல்லுகின்ற மாதங்களில் பிரதான மாதம் இந்த துல்ஹஜ் மாதம். எனவே நான் ஆரம்பத்தில் சுட்டி காட்டிய வசனம் வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர், அல்லாஹ் தஆலா சத்தியமிட்டு கூறுகிறான். நாம் பொருட்களிலே சத்தியமிட முடியாது. குர்ஆன் அறிய, பள்ளி அறிய, கஅபா அறிய என்று நாம் சத்தியமிட முடியாது. அல்லாஹுவின் மீது ஆணையாக என்று மாத்திரம்தான் அடியார்கள் சத்தியம் செய்ய வேண்டும். வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி, இந்த மூன்று வார்த்தைகளும் நான் பிரயோகிக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சில இடங்களிலே சத்தியமிட்டு சூறாவை ஆரம்பிக்கிறார். வல் அஸ்ரி, காலத்தின் மீது சத்தியமாக, வல்லுஹா, அதிகாலை பொழுதின் மீது சத்தியமாக, அதே போல வஷம்சி வலுஹாஹா, சூரியன் மீது சத்தியமாக, அவனுக்கு உரிமை இருக்கிறது. வல் ஃபஜ்ரி, வைகறை பொழுதின் மீது சத்தியமாக. ஃபஜ்ர் என்றால் எங்களுக்கு தெரியும், சுபஹுடைய பாங்கு ஒலிக்கின்ற நேரம் அவ்வளவு ஃபஜ்ர் என்பார்கள். ஃபஜ்ரு சாதிக், ஃபஜ்ருல் காதிப் என்று இரண்டு ஃபஜ்ர்கள் வைகறை பொழுதுகள் இருக்கின்றன. ஃபஜ்ருல் காதிப் என்றால் இருட்டாகவே இருக்கும் தஹஜ்ஜுடைய நேரம். ஃபஜ்ருல் காதிப் என்றால் கிழக்கு பக்கமாக இருளான நேரத்தில் வெளிச்சம் ஒன்று தோன்றும், அதுதான் சுபஹுடைய நேரம் ஃபஜ்ர். அந்த நேரத்தின் மீது அல்லாஹ் சத்தியமிடுகின்றான். வலையாலின் ஆஷிர், பத்து இரவுகள் மீது சத்தியமாக. இரவுக்கு பகலும் நாள், பகலும் இரவும் ஒன்று சேர்த்து கருத்து சொல்கிறார்கள் இந்த குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள். இந்த பத்து தினங்களும் துல்ஹஜ்ஜி மாதத்துடைய ஆரம்ப நாளிலிருந்து ஹஜ்ஜி பெருநாள் கொண்டாடுகின்ற பத்தாம் நாள் வரைக்கும் உள்ளது என்பதை அந்த குர்ஆனுடைய வசனம் சுட்டி காட்டுகின்ற காரணத்தினால் இந்த பத்து தினங்களும் மிக அதி சிறப்பு வாய்ந்த நாட்களாக இஸ்லாத்திலே கருதப்படுகிறது என்பதை விளக்கம் தருகிறது இஸ்லாம். அந்த குர்ஆனுடைய சூறாவுக்கு விளக்கத்தை தருகிறார்கள் முஃபஸ்ஸிரீன்கள்.
அருமையானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸ் அந்த குர்ஆனுடைய வசனத்தை நிரூபிக்கிறது. சிறந்த நாள் தான், அதி முக்கியமான நாள் தான். அதிலே சிலர்கள் நாளையிலிருந்து நோன்பு பிடிப்பார்கள், பெருநாள் அன்று வரைக்கும் ஒன்பது தினங்கள் திக்ர் செய்வார்கள், குர்ஆனை அதிகமாக ஓதுவார்கள், இஸ்திக்பார் பாவ மன்னிப்பிலே ஈடுபடுவார்கள், சதக்காக்களை அதிகமாக கொடுப்பார்கள். ஏன்? அந்த நாட்களுடைய பெருமதியை விளங்கிய காரணத்தினால். அந்த விளக்கத்தை சொல்லுகின்ற மேடை தான் மெம்பர் மேடை. இன்று நாம் இந்த ஹுதுபாவுக்கு வந்திருக்கிறோம் என்றால் ஒரு மெசேஜோடு நாம் செல்ல வேண்டும். வெறுமனே சடங்கு சம்பிரதாயத்துக்கு குத்துபாவுக்கு வருவதில்லை. சடங்கு சம்பிரதாயம் என்பது நோக்கம் இல்லாத ஒரு விடயம். எந்த பின் விளைவுகளும் அடைவுகளும் அதிலே இரியாது. இஸ்லாம் ஒரு விடயத்தை துல்லியமாக சொல்லுகின்றது என்றால் அதற்கு பின் விளைவுகளும் அடைவுகளும் நிறைய இருக்கின்றன. இவ்வுலகத்தினுடைய பெருமானத்தை கண்டுகொள்ளலாம். அதே போன்று நிச்சயமாக மறுமையில் அதனுடைய உறுதி செய்யப்பட்ட சவாபு கிடைக்கும். அதிகமாக நாம் பார்க்கிறோம். இஹ்திசாப் என்ற சொல்லை நாம் மனநமிட்டுக் கொள்ள வேண்டும். இஹ்திசாப், இஹ்திசாப் என்றால் ஒரு நன்மையை நாம் செய்வதானால் அதனுடைய பெருமானம் பெருமதி என்ன என்பதை நம்பி செய்வது, அதற்குத்தான் இஹ்திசாப். சில கலை சொற்கள் முஸ்லிம்களுக்கு தெரிய வேண்டும். இஸ்திக்பார் என்றால் தெரியும், தௌபா என்றால் தெரியும், சலா என்றால் தெரியும். அதே போலதான் இஹ்திசாப், ஒரு அமலுக்கு இன்ன கூலி வாதா செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அது நிச்சயம் கிடைக்கும் என்ற உறுதிமானத்தோடு செய்வதைத்தான் இஹ்திசாப் என்று சொல்லப்படும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாமின் ஐயாமில் அமல் சாலிஹ், சிறந்த அமல்கள் புரியப்படுகின்ற நாட்கள் இல்லை இந்த ஐயாமுதில் ஹிஜ்ஜா அல் அஷ்ரா, பத்து தினங்களை விட ஒரு சிறந்த நாள் இல்லை, கிடையாது. அது மிகவும் அல்லாஹ்வுக்கு விருப்பமான நாட்கள் ஏனைய நாட்களை விட. யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹே, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒரு மனிதன் உடலை பொருளை தியாகம் செய்து ஷஹீதாகி வீர மரணம் அடைகின்றான் என்றால் அது எவ்வளவு பெருமதி மிக்கது, அதை விடவுமா என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். நிச்சயமாக இந்த காலத்திலே அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒரு மனிதர் ஜிஹாதுக்காக சென்று ஷஹீதாக மரணிக்கிறார் என்றால் அவருக்கு நிச்சயம் அந்த கூலி கிடைக்கும். அது போன்றுதான் இந்த பத்து தினங்களில் புரியப்படுகின்ற நல்லமல்கள் அதி சிறந்தவை என்று இந்த ஹதீஸ் எங்களுக்கு சுட்டி காட்டுகிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! தப்பே சான்ஸ் சொல்வார்கள். அந்த சந்தர்ப்பங்களை நாம் நழுவ விட்டுவிடக் கூடாது. சந்தர்ப்பம் பயன்படுத்தப்பட வேண்டும். குறுகிய வாழ்நாளை உடையவர்கள் நாம் கூடுதல் நன்மைகளை செய்வதற்குரிய விளக்கங்களை இஸ்லாம் சொல்லித் தந்திருக்கிறது. வீணர்களாக வாழ்ந்துவிடக் கூடாது கூடாது. அபாசிபத்தும் அன்னமா கலக்கனாக்கும் அபதன், அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் வீணுக்காகவா படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். அன்னக்கும் இலைனா லா துர்ஜாஊன், எங்கள் அளவில் நீங்கள் மீட்டப்படுவீர்கள் என்று, மீட்டப்பட மாட்டீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இல்லை, நிச்சயமாக ஒரு நோக்கத்தை கொண்டுதான் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த நோக்கத்தை நிறைவு செய்ய வேண்டும். துனியாவுடைய விவகாரங்கள், துனியாவுடைய கவலைகள், துனியாவுடைய நெருக்கடிகள் ஆஹிராவுக்கு எந்த வகையிலும் தடையாக இருக்கக்கூடாது. வறுமையில் வாழலாம், பட்டம் பதவி இல்லாமல் வாழலாம், ஏன் சில பேரை சமூக அந்தஸ்து இல்லாமல் வாழலாம். நமக்கும் இறைவனுக்கும் இருக்கின்ற கம்யூனிகேஷன் அண்ட் அதாவது ரிலேஷன்ஷிப், அல்லாஹுக்கும் நமக்கும் இல்லை உள்ள உறவு முறையும் தொடர்பாடலும் சீராக இருக்க வேண்டும். அதை விளங்கத்தான் இங்கு வந்திருக்கிறோம். குறுகிய வாழ்நாளை உடைய நாம் இவ்வாறான அரிய சந்தர்ப்பங்களை நழுவிடக்கூடாது. துனியாவுக்காக காலத்தை செலுப்பது செலுத்துவது, துனியாவுடைய அலங்காரங்களே மூழ்கி விடுவது, துனியாவுடைய போட்டிகளிலேயும் இன்னும் பொருளாதாரத்தையும் நாம் பாரிய சிந்தனையை ஆக்கி மறுமைக்கு நஷ்டமாக ஆக்கிவிடக் கூடாது. எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த நாட்கள் சிறப்பு மிக்க நாட்கள். அருமை சஹாபாக்களும் சலஃபு சாலிஹீன்களும் இந்த நாட்களிலே நோன்பு பிடித்திருக்கிறார்கள். அது எவ்வளவு பெரிய அமல்! லா மிஸ்ல லஹு, நோன்புக்கு ஈடாக ஒரு அமல் கிடையாது என்று ஒரு கட்டத்தில் நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால் ஒன்பது தினங்கள் நோன்பு பிடிக்கலாம். பெருநாள் அன்றைய தினத்திலே நோன்பு பிடிக்க முடியாது. இந்த விடயத்திலே முடியுமானவர்கள் கரிசனை செலுத்திக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் யௌமு தர்வியா என்று பிறை எட்டாம் நாள், பிறை எட்டாம் நாள் தான் ஹஜ்ஜுடைய அமல்கள் ஆரம்பிக்கின்றன. வெறுமனே ஐந்து அல்லது ஆறு நாட்களுக்குள்ளே முடிவடைகின்ற நிகழ்ச்சி திட்டம் தான் ஹஜ்ஜுடைய விடயம். அது உடலாலும் பொருளாலும் உள்ளத்தாலும் தியாகம் செய்கின்ற ஒரு வணக்க வழிபாடு. ஒரு கட்டத்தில் ஆயிஷா நாயகி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஜிஹாதில் சென்று வீர மரணம் அடையக்கூடாதா? அந்த தரஜா எங்களுக்கு கிடைக்க கூடாதா? ஜிஹாது குன்ன அல் ஹஜ்ஜு, உங்களுடைய ஜிஹாத் ஹஜ்ஜு தான் என்றார்கள் நபி அவர்கள். அல் ஹஜ்ஜு அல் ஹஜ்ஜு என்ற ஒரு ஹதீஸ் வருகிறது. ஹஜ் என்பது ஒரு சிரமமான ஒரு விடயம். ஏறி இறங்கி தியாகங்கள் செய்து புழுதிப்பட்டவர்களாக வெள்ளாடை அணிந்து நகங்கள் வெட்ட முடியாது, தலைமுடிகள் வெட்ட முடியாது, மணங்கள் நறுமணங்கள் பூச முடியாது, தலைமுடிகள் தலையிலிருந்து நம்முடைய முயற்சியினால் விழக்கூடாது, நகங்களை கடித்து வீசக்கூடாது, திருமணம் பேசி முடிக்கக்கூடாது, திருமண கணவன் மனைவி உறவாட முடியாது இஹ்ராம் கட்டினால். எவ்வளவு தியாகம் அங்கே பார்க்கப்படுகிறது. எங்கள் தந்தை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம், ஹாஜர் அலைஹி ஸலாத்து வஸலாம், இவர்களுடைய தியாகத்தை சித்தரிக்கின்ற ஒரு பாடத்தை நபி அவர்கள் எமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அப்படி பேர் பெற்ற ஒரு நாள் தான் யௌமுன் நஹர். அல்லாஹுக்காக வேண்டி எம்முடைய பிராணிகளை அறுத்து குர்பானி செய்கின்ற நாள். இன்னா ஆத்தைனாக்கல் கௌதர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். கௌசர் என்கின்ற நீர் தடாகத்தை உங்களுக்கு நாம் பிரத்யோகமாக சிறப்பாக வழங்கியிருக்கிறோம். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், ரப்பை தொழுது வணங்குங்கள். இந்த நாளிலே அல்லாஹ்வுக்காக அறுத்து பிராணிகளினுடைய இரத்தத்தை ஓட்டி அதனுடைய மாமிசத்தை மக்களுக்கு கொடுத்துதவி செய்யுங்கள். லன் யனால அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். இறைச்சிகளோ தசைகளோ அல்லாஹ்விடத்திலே போய் சேர்வதில்லை, உங்களுடைய தக்குவாவை அல்லாஹ் எதிர்பார்க்கிறார். எனவே வசதி வாய்ப்பிருக்கிறவர்கள் ஒரு மாட்டையோ ஏழு பேர்கள் சேர்ந்து ஒரு ஆட்டை தனிநபர் செய்து சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு பிரதான சுன்னத்தான காரியம்தான் ஹஜ்ஜிலே இல்லாத எமக்கிருக்கிறது. இந்த ஹஜ்ஜி பெருநாளை நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டும். ஈதுல் அக்பர் என்று சொல்லப்படுகிறது. பெரிய பெருநாள், நோம்பு பெருநாள் என்று நாம் பார்க்கிறோம். இல்லை, இஸ்லாத்தின் பார்வையில் பெரிய பெருநாள் ஹஜ்ஜி பெருநாள் தான். பாரிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வோடு தொடர்போடுவதனால் இந்த ஹஜ்ஜி பெருநாளை ஒரு வணக்க வழிபாடாக மாற்றுவதற்குரிய காலப்பகுதி தான் இந்த பத்து தினங்களும். ஆரம்ப கால சலஃபுஸ் சாலிஹீன்கள் ஆரம்பத்திலே இருந்தே தக்பீர் சொல்லுவார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த்.
இந்த காலத்திலே சொல்லப்படுகின்ற தக்பீர் தக்பீர் முத்லக், பொதுவாக சொல்லப்படுகின்ற தக்பீர். எங்களுடைய ஷரியா இன்னும் ஹதீஸ்களினுடைய அடிப்படையில் அரபா தின சுபுகிலிருந்து நான்கு தினங்கள் ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படுகின்ற இறைச்சிகளை காய வச்சு அறுத்து புசிக்கின்ற நாட்களிலே தக்பீரை நாம் ஒளிந்து கொள்ள வேண்டும், நோன்பு பிடிக்க முடியாத தினங்களிலே. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு நாள் பெருநாளை விட்டும் அடுத்து வருகின்ற மூன்றரை நாட்கள், பெருநாளோடு சேர்ந்தால் நாலரை நாட்கள், இருபத்தி மூன்று வகுத்துகள் அல்லாஹ்வை நாம் துதி செய்து தக்பீர் சொல்ல வேண்டும், சப்தமாக சொல்ல வேண்டும். வீதியினால் சலபுஷாலிகங்கள் சத்தமிட்டு செல்வார்கள். இந்த சத்தத்தை கேட்கின்ற கேட்டுக்கொண்டு நிற்கிறவர்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் நாதத்தை மொழிந்து கொண்டிருப்பார்கள். அப்படி சிறப்புமிக்க ஒரு நன்னாளை நாம் அடைய இருக்கிறோம். அல்லாஹுக்காக சதக்காக்களை செய்து கொள்ளலாம், குடும்பங்களை கவனித்துக் கொள்ளலாம், துவா இஸ்திக்பாரிலே ஈடுபடலாம், சுன்னத்தான தொழுகைகளிலே அதிகம் கரிசனை செலுத்தலாம். அதே போன்று கண்ணியமானவர்களே குர்ஆனை திலாவத் செய்யலாம். இவ்வாறான பல அமல்கள் செய்து தரப்பட்டிருக்கின்றன. சந்தோஷமாக இஹ்திசாப் என்று சொல்லி தந்தேனே, அந்த வார்த்தையை பயன்படுத்தி இதற்கு நிச்சயமா இந்த காலத்தில் புரியப்படுகின்ற வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் செய்பவரை விட கூடுதலாக கிடைக்கும் என்று குத்துபாவிலே என்று சொன்னார்கள் அல்லவா என்ற நம்பிக்கையோடு செல்ல வேண்டும், செய்ய வேண்டும், வாழ்வில் நாம் எடுத்து நடக்க வேண்டும். எனவே இந்த நாட்களை கண்ணியமாக நாம் பயன்படுத்தி முடியுமானவர்கள் அல்லாஹுக்காக வேண்டி குர்பானி செய்து நாம் தியாகம் செய்ய வேண்டும். குர்பானி தனிநபர்களாக கொடுப்பதை விட கூட்டாக இணைந்து கொடுப்பதினால் பிரயோசனம் அதிக அதிகம் இருக்கின்றதை நாம் பார்க்கிறோம். எங்களுடைய வீடுகளிலே ஏதோ ஒரு ஆசை அறுத்து விடுகிறோம், ஆனால் அதனுடைய முட்கள் தோள்களை, மாமிச மிச்சங்களை, எச்ச சுச்சங்களை வீதியிலே கவன பாரட்ட நிலையில் நாம் எறிந்து விடுகிறோம். பிற மத சகோதரர்கள் எங்களை எள்ளி நகையாடுகின்ற அளவுக்கு நாம் செய்து விடுவது நம்முடைய செயலே அல்ல. இஸ்லாத்தை துச்சமாக அவர்கள் கருதுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. புனித இஸ்லாத்தின் பெயரால் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விடயத்தில் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு இந்த நாட்களை முடியுமான அளவு நன்மைகள் செய்து பயன்படுத்தி நல்லமல்களிலே நாம் ஈடுபட்டு மறுமையிலே அதனுடைய பிரயோசனங்களை வாக்கியங்களை பெற வல்ல நாயன் அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் துணை புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.